என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சி காட்டூர் காவிரி நகரில் திராவிடர் கழகம் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் சிலை திறப்பு விழா, சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை திராவிடர் கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் திறந்து வைத்தார். இதேபோல் தந்தை பெரியார் சிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan திறந்து வைத்தார். பின்னர் இவ்விழாவில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, தேர்தல் பரப்புரைக்கு பீகார் சென்ற பிரதமர் மோடி பயங்கரவாத தாக்குதல் நடந்த பஹல்காம் பகுதிக்கு செல்லாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
இந்த இருமுனை கருத்தியல், இரு துருவ அரசியல் இன்றைக்கு கூர்மையடைந்து வருகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பொருள் திராவிடர் என்றாலே தமிழர் என்றுதான் பொருள். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்குள்ளே வளர்ச்சியடைந்த மொழிகள் தான். எனவே திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் எந்த நோக்கத்திலே கையாண்டார் என்பதுதான் மிக முக்கியமானது. நிலப்பரப்பு என்கிற பொருளிலே கையாண்டாரா? மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்கிற பொருளிலே கையாண்டாரா? அல்லது சனாதனம் என்கிற ஆரியம் என்கிற பார்ப்பனியத்திற்கு எதிரான கருத்தியல் என்கிற பொருளிலே கையாண்டாரா என்பதை நாம் பார்க்க வேண்டும். பெரியாரை பொறுத்தவரையில் பார்ப்பனியம் எனப்படுகிற ஆரியம் எனப்படுகிற வர்ணாசிரம தர்மம் எனப்படுகிற சனாதன தர்மத்தை எதிர்ப்பதற்காகத்தான் இதனை ஒரு ஆயுதமாக கையிலே எடுத்தார். ஏன் அதை எதிர்க்க வேண்டும்? அது மக்களை சாதியின் பெயரால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பதை நிலைப்படுத்தி இருக்கிறது, கல்வியை பறித்திருக்கிறது, அதிகாரத்தை மறுத்திருக்கிறது, சுதந்திரத்தை தடுத்திருக்கிறது, வாழ்வாதார அடிப்படை உரிமைகளை பறித்திருக்கிறது. விலங்குகளை விட கேவலமாக இவர்களை மூன்றாம் தர நாலாம் தர குடிமக்களாக ஆக்கி மூட நம்பிக்கைகளுக்குள் உழல வைத்திருக்கிறது. இவற்றிலிருந்தெல்லாம் அவர்களை மீட்க வேண்டுமானால் அந்த கருத்தியல் பகையை வீழ்த்த வேண்டும் என்று முன் உணர்ந்தவர் தந்தை பெரியார். அதை வெகுமக்கள் இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அதை பண்பாட்டு இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றியவர் தந்தை பெரியார். அவர் தேர்தல் அரசியலில் ஈடுபடாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் களத்திலே அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்கிற போது சுயமரியாதை இயக்கம் ஒரு அரசியல் இயக்கமாகவும் அறியப்படும். சுயமரியாதை இயக்கம் ஒரு பண்பாட்டு இயக்கமாகவும் அறியப்படும். சுயமரியாதை இயக்கம் ஒரு சமூக நீதிக்கான சமூக இயக்கமாகவும் செயலாற்றியது. அந்த தாக்கத்தின் விளைவாகத்தான் பேரறிஞர் அண்ணா என்கிற ஆளுமை உருவாக முடிந்தது. இயக்கத்தின் மூன்றாவது குழல் என்று வெளிப்படையாக மனம் திறந்து பாராட்டுகிறார். அதைத்தான் இங்கே கவிஞர் எடுத்துரைத்தார். இவ்வாறான ஒரு சூழலில்தான் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நான் சொன்னேன், அம்பேத்கர் சிலைகளை திறக்கும் இடமெல்லாம் பெரியார் சிலைகளை திறக்க வேண்டியது அம்பேத்கரின் வாரிசுகளின் கடமை என்று நான் சொன்னேன். இன்றைக்கு பெரியாரின் வாரிசுகள் பெரியார் சிலையை திறக்கிற இடங்களில் அம்பேத்கரின் சிலையை திறக்கிற நிலை மகிழ்ச்சியை தருகிறது. கடந்த வாரம் கும்பட்டை அன்பு அவர்கள் அம்பேத்கர் சிலையையும் பெரியார் சிலையையும் கும்பகோணம் மாநகரத்திலே ஒரு சேர நிறுவி ஒரே நேரத்தில் திறப்பு விழா நடத்தினார். நானும் தமிழர் தலைவரும் பங்கேற்று அந்த நிகழ்ச்சியில் உரையாற்றினோம். இன்றைக்கு அதே செயலை நம்முடைய கல்பாக்கம் ராமச்சந்திரன் அவர்கள் தனது இல்லத்தில் இந்த இரு தலைவர்களின் சிலைகளையும் திறந்து வைத்து நம்மையெல்லாம் அழைத்திருக்கிறார். நான் பிறந்த ஊரில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் மாமேதை மார்க்சுக்கும் ஒரு சேர சிலையை நிறுவுவதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
அம்பேத்கர் அவர்களை நேரடியாக அவர்கள் பகைத்துக் கொள்ள முடியவில்லை, எதிரியாக காட்ட முடியவில்லை. ஆகவே அவரையும் இந்து மதத்திற்கான தலைவர் என்று சித்தரிக்கிறார்கள். அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறார்கள், அவருக்கு சிலை திறக்கிறார்கள், திருவுருவ படங்களை திறக்கிறார்கள். ஆனால் உள்ளூர் அவருடைய சிந்தனைகளை அழித்தொழிக்க வேண்டும் என்பதில் வேட்கை கொண்டிருக்கிறார்கள். இதை உணராதவர்கள் அமித்ஷாவை பதவி விலகு என்று thirumavalavan எப்படி சொல்லலாம் என்று இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களே விமர்சிக்கிறார்கள். சுப்பிரமணிய சுவாமி சொல்லுகிறார், அதற்கு எந்த பிஜேபி தலைவரும் பதில் சொல்லவில்லை. நானாவது உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பகல்காம் பயங்கரவாத படுகொலைக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று சொன்னேன். சுப்பிரமணிய சுவாமி உள்துறை அமைச்சரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் உடனடியாக என்று ஆவேசமாக சொல்லியிருக்கிறார். பிஜேபி கட்சியை சார்ந்த தலைவரான சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் உள்துறை அமைச்சரின் நடவடிக்கைகளால் தான், உளவுத்துறையின் தோல்வியால் தான், பாதுகாப்புத்துறையின் கவனமின்மையால் தான் இந்த பயங்கரவாத படுகொலை அரங்கேறி இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார். நானும் அதைத்தான் சொல்லுகிறேன். உடனே thirumavalavan ஸ்டாலினை பதவி விலகு என்று சொல்லுவாரா? நாங்கள் உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நீங்கள் சொல்லவில்லை? நீங்கள் பிஜேபி உடன் இருக்கிறீர்கள், உங்களால் சொல்ல முடியாது, நாங்கள் சொல்லுகிறோம். நாங்கள் திமுகவோடு உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியவில்லை, நீங்கள் சொல்லுங்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற போது எப்போதும் வாய் திறக்காதவர்கள் அவர்கள். வேங்கை வயலுக்கு thirumavalavan என்ன செய்துவிட்டார் என்று சொல்லுகிற இவர்கள் யாராவது வேங்கை வயலுக்கு போனார்களா என்றால் பதில் இல்லை. போராட்டம் நடத்தினார்களா என்றால் பதில் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனை என்று வந்தால் விலகி நிற்கிற இவர்கள் அது தொடர்பாக எந்த கருத்தையும் சொல்ல விரும்பாதவர்கள். நான் தேசிய அளவிலான ஒரு பிரச்சனைக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிற போது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவது போல போடுகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை பதவி விலகச் சொல்ல வேண்டியதுதானே என்று அந்த அறிவுஜீவிகள் ஆவேசமாக பேசுகிறார்கள். பார்டர் செக்யூரிட்டி என்பது ஒரு மாநில அரசின் கட்டுப்பாட்டிலாக இருக்கிறது. அதுவும் ஒரு யூனியன் டெரிட்டரியை முதலமைச்சராக கொண்டு, டெரிட்டரிக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? யூனியன் டெரிட்டரி என்றாலே மத்திய அரசாங்கத்தினுடைய நிலப்பரப்பு என்று பொருள். அங்கே ஒரு பொம்மை முதலமைச்சர் இருப்பார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லைக்கோட்டு அருகே பயங்கரவாதம் தலை தூக்குகிறது என்றால் அதற்கு முழு அதிகாரம் படைத்த அரசு என்பது ஒன்றிய அரசுதான். மிலிட்டரியை கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அதிகாரம் உமர் அப்துல்லாவுக்கு இருக்கிறதா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு இருக்கிறதா? இந்த அடிப்படை கூட தெரியாமல் நம் மீது வன்மத்தை கொட்டுகிறார்கள். உமர் அப்துல்லாவை பதவி விலகச் சொல்ல வேண்டியதுதானே? அவர் ஒரு யூனியன் டெரிட்டரிக்கான முதலமைச்சர், அவ்வளவுதான். அது ஒரு ஸ்டேட் என்று தகுதி கூட கிடையாது. அதற்கான 370 உறுப்பு எண் தந்த அதிகாரத்தையும் பறித்து விட்டார்கள். அதனால் இப்போது சுதந்திரம் அங்கே மலர்ந்து விட்டது, ஜனநாயகம் தழைத்து விட்டது, யாரும் அங்கே பயணம் செல்லலாம், சுற்றுலா செல்லலாம் என்றெல்லாம் கதவுகளை திறந்து விட்டது யார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே. அப்புறம் எப்படி பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்குகிறது? அரசமைப்பு சட்டத்திலே இருந்த உறுப்பு எண் 370 இருந்ததால் தான் பயங்கரவாதம் தலைவிரித்தாடியது என்று சொன்ன நீங்கள் அதை நீக்கிவிட்டீர்கள், எடுத்து விட்டீர்கள், சுதந்திரம் வந்துவிட்டதாக சொன்னீர்கள், ஜனநாயகம் தழைப்பதாக சொன்னீர்கள். இப்போது பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறதே, யார் பொறுப்பு? ஒமர் அப்துல்லாவா பொறுப்பு? தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களா பொறுப்பு? எப்படிப்பட்ட சக்திகளாக இவர்கள் இருக்கிறார்கள்? நாம் இந்தியர்களாக ஒன்றுபட வேண்டும், அதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் நீங்கள் நாள்தோறும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்தியர்களை இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் பார்சிகள் என்றும், இந்தியர்களை இந்துக்கள் என்றும் சீக்கியர்கள் என்றும் மதத்தின் அடிப்படையில் நாள்தோறும் பிளவுபடுத்திக் கொண்டே இருக்கிறீர்களா இல்லையா? இந்தியர் என்கிற ஒற்றுமை உணர்வை சீர்குலைப்பது யார்? மதத்தின் பெயரால் இங்கே முரண்பாடுகளை கூர்மைப்படுத்துவது யார்? இந்தியர்களான இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே விதைப்பது யார்?
இந்த தாக்குதல் நடந்து ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை, யாருமே அங்கு போய் புலனாய்வு செய்யவில்லை, எந்த புலனாய்வு அறிக்கையும் வெளியே வரவில்லை. அதற்குள்ளாக சட்டையை கழற்றி பேண்டை கழற்றி இவன் முஸ்லீமா இல்லையா என்று சோதித்து பார்த்து இந்து என்று தெரிந்த பிறகு சுட்டு தள்ளி இருக்கிறார்கள் என்ற வதந்தியை யார் பரப்பியது? அப்படி நடந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? எடுத்த எடுப்பிலேயே அதை மத பிரச்சனையாக மாற்றியது யார்? இது முழுக்க முழுக்க அரசியல் பிரச்சனையா இல்லையா? இந்திய ஒன்றிய அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடும் கையாளுகிற உத்தியும் தானே இதற்கெல்லாம் காரணம். இதையே மறைக்க வேண்டும். இது மதம் சார்ந்த பிரச்சனை என்பதை போல ஏன் திசை திருப்ப வேண்டும்? அப்படி என்றால் அங்கே காயம்பட்டவர்களை எல்லாம் காப்பாற்றிய இஸ்லாமியர்கள் யார்? அந்த துப்பாக்கி ஏந்தியவர்களை எதிர்த்து போராடி உயிர் நீத்த சையது ஹுசேன் யார்? அவன் ஒரு முஸ்லிம் தானே, அவனை கொன்றது யார்? இந்த கேள்விகளை எல்லாம் நாம் எழுப்பாமல் எப்படி இல்லை இல்லை நாம் இந்தியர்களாக இருப்போம், இந்த நேரத்தில் அமித்ஷாவை விமர்சிக்க கூடாது, மோடியை விமர்சிக்க கூடாது என்று எப்படி நாம் கடந்து போக முடியும்? சவுதி அரேபியா போனவர் திடீரென்று தம் பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஓடோடி வந்தாரே, அவர் அந்த இடத்திற்கு போனாரா? உள்துறை அமைச்சர் போனார் போதுமா? ஏன் பிரதமர் போகக்கூடாதா? பாதிக்கப்பட்ட மக்களை நேரிலே சந்தித்து ஆறுதல் சொல்லக்கூடாதா? பீகார் தேர்தல் பிரச்சாரத்திற்கு போயிருக்கிறார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிவிட்டு கடுமையான பதிலடி கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு பீகார் தேர்தல் பரப்புரைக்கு போய்விட்டார். இந்த 26 பேர் உயிர் இழந்தது அவருக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லை. தேர்தல் அரசியல், தேர்தல் பரப்புரை அவருக்கு முதன்மையானதாக இருக்கிறது. இதை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? எங்களுக்கும் இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்கிறது, இந்த நாட்டின் ஒற்றுமை மீது அக்கறை இருக்கிறது, இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பின் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது. உங்கள் அணுகுமுறையிலே இருக்கிற குளறுபடிகள் தான் காரணம். நீங்கள் முன்வைக்கிற வீர சாவர்கரின் கொள்கைதான் இவ்வளவு சிக்கல்களுக்கும் காரணம் என்று நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக அரசு எடுக்கிற எந்த முயற்சிக்கும் நாம் எதிராக இருக்க போவதில்லை. அரசு எடுக்கிற முயற்சிக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும், அதுதான் நம்முடைய கடமை. ஆனால் பயங்கரவாதத்தை ஒடுக்குவதற்கு பதிலாக இங்கே மீண்டும் இந்து முஸ்லிம் பகையை உருவாக்குகிற, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்புகிற உத்திகளை கையாளுவது எந்த வகையிலே பொருத்தமானது, ஏற்புடையது? யார் அரசியல் செய்வது? அரசியல் ஆதாயத்திற்காக இந்த பயங்கரவாத படுகொலையையும் யார் பயன்படுத்துவது? அமித்ஷா பதவி விலகு என்று நான் சொன்னால் உடனே ஐயோ thirumavalavan சொல்லிவிட்டார், பதவி விலகாமல் இருக்க முடியாது, நான் பதவி விலகியே தீருவேன் என்று அமித்ஷா பதவி விலகப் போகிறாரா? ஏன் பதறுகிறீர்கள்? எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு அவ்வளவுதான். இதனால் எதுவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய அளவிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அல்ல. நாங்கள் இப்படி சொல்லுவதனால் உடனே தேசிய அளவிலான ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுவிடப் போவதில்லை.
கடலூர் மைய மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த அம்பலவாணன்பேட்டை கிராமத்தை சார்ந்த பெண்களை அப்பகுதியைச் சேர்ந்த முருகவேல் என்பவர் ஆபாசமாக பேசியுள்ளார். இதனை தட்டி கேட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் பொறுப்பாளர் லட்சுமிகாந்தனை அரிவாளால் தாக்கியதோடு சாதி பெயரை கூறி தரக்குறைவாக பேசியுள்ளார். இதனையடுத்து காயமடைந்தவரை மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து முருகவேலை பிடித்த அப்பகுதி மக்கள் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவல்ல லட்சுமிகாந்தனை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு சாதி வெறியன் முருகவேலை SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் குள்ளஞ்சாவடி அம்பலவாணன்பேட்டையை சார்ந்த முருகவேல் என்பவர் தொடர்ந்து இரு சமூகங்களுக்கிடையே சாதிய பிரச்சனையை தூண்டி வருகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள், தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாள், டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் போன்ற காலங்களில் வேண்டுமென்றே இளைஞர்களுக்கிடையே சமூக பதட்டத்தை உருவாக்கி கலவரத்தை தூண்ட முயற்சிக்கிறார். அவர் மீது பல்வேறு வழக்குகள் காவல் நிலையத்தில் பதிவாகி இருக்கிறது. நேற்றைக்கு ஒரு இல்ல நிகழ்ச்சிக்காக பெண்கள் வரிசை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல காத்திருந்திருக்கிறார்கள். அப்போது அந்த வழியாக சென்ற முருகவேல் ஆபாச வார்த்தைகளால் பெண்களை திட்டி ஓரமாக போங்கடி என்று சொல்லியிருக்கிறார்.
உடனடியாக அம்பலவாணப்பேட்டை சார்ந்த தலித் இளைஞர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நேரடியாக அவருடைய தாயார் முருகவேலு தாயாரிடம் போய், உங்கள் மகன் தொடர்ந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகளை செய்து வருகிறான், தொடர்ந்து ஊரில் கலவரத்தை ஏற்படுத்தி வருகிறான், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஊர் ஒற்றுமையை சிதைக்கிறான் என்று அவனுடைய தாயாரிடம் போய் முறையிட்டிருக்கிறார்கள். முறையிட சென்றிருக்கிறார்கள், முறையிட்டு பேசியிருக்கிறார்கள். முறையிட்டு பேசிய போது அவருடைய தாயார் பேசி கொண்டிருந்த போது திடீரென்று வெளியே வந்த முருகவேல் சாதி பெயரை சொல்லி திட்டி, நீங்களாம் ஒரு ஆளா என்று சாதி பெயரை சொல்லி திட்டி போங்கடா என்று சொல்லியிருக்கிறார். சொல்லிவிட்டு திடீரென்று உள்ளே வீட்டுக்குள்ளே போயிருக்கிறான். அவன் தாயிடம் முறையிட சென்ற இளைஞர்கள், சரி நாமெல்லாம் இளைஞர்கள் வந்திருப்பதால் அவன் பேச பயந்து கொண்டு உள்ளே போய்விட்டான் என்று கருதியிருக்கிறார்கள். அப்போது உள்ளே சென்றவன் திடீரென்று அவன் வீட்டில் ஏற்கனவே வைத்திருந்த அரிவாளால் திடீரென்று வெளியே பேச்சுவார்த்தைக்கு அவன் தாயாரிடம் முறையிட வந்த லட்சுமிகாந்த் என்பவனை சராமாரியாக வெட்டியிருக்கிறான். வெட்டி 20 தையல்களுக்கு மேலாக போடப்படுகிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தம்பி லட்சுமிகாந்தனை சந்தித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஆறுதல் கூறியிருக்கிறோம். இந்த சம்பவத்திற்காக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் முருகவேலை கைது செய்ய வேண்டும், குண்டர் தடுப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையிடம் விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்படிப்பட்ட ஒரு சில நபர்களால் சாதிய மோதல்கள் உருவாவதை காவல்துறை இரும்புகரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் சமூக அமைதியை, சமூக நல்லிணக்கத்தை விரும்பி எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளை வளர்த்து வருகிறார். அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலில் பயணம் செய்து வருகிறோம். ஆனால் முருகவேல் போன்ற சாதி வெறியர்கள் சமூக பதற்றத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். எனவே அவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அவரை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். வீட்டிற்கு முறையிடச் சென்ற லட்சுமிகாந்தனை அரிவாளால் கொட்டி வெட்டுகிறார். வெட்டிய போது 15 தேல் வெட்டினால் ரத்தம் சொட்டுகிறது. அப்போது அங்கே இருந்த இளைஞர்கள் எப்படா நீ வெட்டினாய் என்று, அவன் வீட்டில் இருக்கும்போதே சட்டி தான் போட்டிருந்திருக்கிறான். அவன் வீட்டிலிருந்து அரை நிர்வாணமாகத்தான் இருந்திருக்கிறான். வெட்டியவுடன் எப்படா வெட்டினா என்று கூட போன இளைஞர்கள் தாக்கியதற்கு நம்முடைய இளைஞர்கள் தான் தாக்கினார்கள் என்று தவறான தகவலை பரப்புகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. அவன் கத்தி எடுத்து வெட்டவில்லை என்றால் எப்படி அங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும்? எனவே இந்த பிரச்சனைக்கு காரணமான முருகவேலை உடனடியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
NLC தொழிலாளர்கள் நிர்வாகிகளுக்கான ரகசிய வாக்கெடுப்பு தேர்தல் கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் நடைபெறவுள்ளது. இதில் தொமுசவை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி களம் காண்கிறது. இதற்கான வாக்கு சேகரிப்பில் விசிக சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன், கடலூர் மாவட்ட பொருளாளர் துரை மருதமுத்து, பொறியாளர் அணி மாநில செயலாளர் பொறியாளர் மோகன்தாஸ் பாலாஜி, கட்சியின் நிர்வாகிகள் மனோகர், வசிபாலு, பார்த்திபன், லட்சுமணன், நெய்வேலி நகர துணை செயலாளர் குழந்தைராஜ், பாஸ்கர், ராபர்ட் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.